ஹரி ஓம். நமஸ்தே ஹஸ்தி சைலேஷ ஸ்ரீமணம்புஜலோச்சனா சரணம் த்வா பிரபன்னோஸ்மி பிரணதார்த்திஹராச்சுதா வரதம் த்விரதாஸ்ரிதம் ஸ்ரீநிதிம் கருணாநிதிம் சரண்யம் சரணம் யாமி பிரணதார்த்திஹரம் ஹரிம். ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுணமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி த்ருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. நீலாத்துங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி. ஸ்வோச்சிஷ்டாயாம் ரஜனிகளிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அண்ணாவயல் புதுவையாண்டாளரங்கற்கு பண்ணு Thiruppavai பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லே. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை வித்தி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அசோகா குழும தொலைக்காட்சி நேயர் பெருமக்களே, அனைவருக்குமே அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நமஸ்காரம். மாதங்களிலே சிறந்த மாதம், பீடுடைய மாதம் மார்கழி மாதத்தினுடைய இருபத்தி ஆறாம் திருநாள் இன்றைய தினம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான Thiruppavai பிரபந்தத்தினுடைய இருபத்தி ஆறாவது பாசுரத்தினுடைய விளக்கத்தை அனுபவிக்க இருக்கிறோம்.
பாவை நோன்பு, காத்யாயனி விரதம், மார்கழி நீராடல், இப்படி பல பெயர்களாலே சொல்லப்படக்கூடிய உயர்ந்ததான இந்த விரதம் நோன்பு. ஆண்டாள் நாச்சியார் நம் போன்றவர்கள் உய்வு பெற வேண்டும், நாம் எல்லாம் உய்வு பெற வேண்டும், நாம் எல்லாம் பகவானுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்பதற்காக தானே அனுபவித்து நமக்கு அருளி செய்த பிரபந்தம் இந்த Thiruppavai. இந்த பாவை நோன்பினாலே கண்ணனம்பெருமாளுடைய ஆஸ்தானத்திற்கு சென்று கண்ணனை எழுப்பி திருப்பள்ளி எழுச்சி பாடி, சுப்பிரபாதம் பாடி, நடை நடந்து வந்து அந்த நடைக்கு ஒரு பல்லாண்டு பாடி, அந்த கண்ணன் பறை என்பதை கொடுப்பதற்காக வந்திருக்கிற நேரத்தில், கண்ணா இந்த பறையை நாங்கள் பெறுவதற்காக வரவில்லை, நாங்கள் பகவான் உனக்கே எல்லா காலமும் சதா சர்வ காலமும் அந்தரங்க கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி விண்ணப்பிக்கின்ற வகையிலே நேற்றைய பாசுரத்தை அனுபவித்தோம். இன்றைய இருபத்தி ஆறாவது பாசுரத்தினாலே கண்ணன் கேட்கிறானாம், அம்மா நீங்கள் எல்லாரும் வந்து சொல்லுகிறீர்கள் பாவை நோன்பு, காத்தியாயனி விரதம், மார்கழி நீராடல்னு இப்படி பல பல பெயர்களாலே சொல்லுகிறீர்களே, இந்த விரதம் இது என்ன விரதம் அம்மா? இதை எதற்காக நீங்கள் எல்லாம் அனுபவிக்கிறீர்கள், இந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறீர்கள் என்று ஒன்றுமே தெரியாதவனைப் போலே கண்ணன் கேட்கிறான். அப்படி கேட்டதினாலே ஆண்டாள் நாச்சியார் கண்ணனுக்கு புரியும்படி மிக அழகாக சொல்லுகிறாள். பாசுரத்தை பார்ப்போம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேளையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வனா பாலன்ன வண்ணத்த உன் பாஞ்சதன்னியமே போழ்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே சாலப் பெரும் வரையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளி நிலையாய் அருளேலோரும் பாவாய் அப்படிங்கிறது இன்றைய இருபத்தி ஆறாவது பாசுரம். மாலே, மால்களை செய்யக்கூடியவன், மாயங்களை செய்யக்கூடியவன் திருமால். மணிவண்ணா, நல்ல வண்ணத்தை பொருந்தியவன், அந்த மணியினுடைய பிரகாசத்தை உடையவன் மணிவண்ணா. மார்கழி நீராடுவான். மார்கழி நீராடல் என்று சொல்லப்படக்கூடியதான இந்த விரதத்தை கடைப்பிடிப்பவன், இந்த பாவை நோன்பு என்று சொல்லப்படக்கூடியதான இந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறவர்கள் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல்.
பெரியோர்கள், மேலையார் என்று சொன்னால் பெரியோர்கள், ஞானத்தினாலே அனுஷ்டானத்தினாலே உயர்ந்தவர்கள். ஞானம், அனுஷ்டானம், பக்தி, இதில் எல்லாம் உயர்ந்தவர்கள் மேலையார். அவர்கள் இந்த விரதத்தை கடைப்பிடித்திருக்கிறார்கள், அனுஷ்டானத்தில் வைத்திருக்கிறார்கள். ஆகையினால நாங்களும் இந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறோம். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். இந்த விரதத்திற்காக என்னென்ன வேண்டும் அப்படின்னு கேட்டாயே ஆனால், இது என்ன விரதம், இது யார் கடைப்பிடித்தது, இதற்கு என்ன தேவை அப்படின்னு நீ கேட்டாயே ஆனால், இதோ சொல்லுகிறோம், கேட்டுக்கொள். ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து முன் பாஞ்சஜன்யமே. பகவானுடைய திருக்கரத்தில் இருக்கக்கூடியதான சங்கம், பாஞ்சஜன்யம் என்று சொல்லப்படக்கூடியதான சங்கம், இந்த உலகம் அனைத்தையும் நடுங்க சப்திக்கக்கூடிய பேரொளி உண்டாக்கக்கூடியதான எம்பெருமாள் திருக்கரத்தில் தவழ்கின்றதான அந்த பாஞ்சஜன்யமாகிய சங்கு போலே இருக்கக்கூடிய சங்குகளை நீ எங்களுக்கு கொடுக்க வேண்டும். மங்களவாத்தியம் சங்கு, வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு, வெண்மையான சங்கு, கடலில் ஆழ்கடலிலே கிடைக்கக்கூடிய சங்கு. ஔவையார் சொல்லுவார், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வன்மை தரும் என்று சொல்லி. ஆகையினாலே அப்பேற்பட்ட ஒசத்தியான விஷயம், ஞானத்தை கொடுக்கக்கூடியதான விஷயம் சங்கு, பாஞ்சஜன்யம் போன்ற சங்கு எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்திக்கிறார்கள். ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யமே. அதுக்கப்புறம் என்ன வேணும்? போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே. அது போன்றதான சங்கங்கள் எல்லாம் நீ கொடுக்க வேண்டும். நாங்கள் அந்த சங்குகளை கொண்டு பேரொளி எழுப்ப வேண்டும் என்று சொல்லி, அதற்கு மேலாக சால பெரும்பறையே, நல்ல பெரிய பறை அப்படிங்கிறதான அந்த வாத்திய விசேஷத்தை கொடுக்க வேண்டும். பல்லாண்டிசைப்பாரே, பெரியாழ்வார் போலே பல்லாண்டு பாடக்கூடிய பரம பாகவதர்களை நீ அருள வேண்டும். கோல விளக்கே, அழகான விளக்கு. இந்த கோல விளக்கு நாங்கள் இந்த கோஷ்டியிலே செல்லுகிற பொழுது முன்னே எடுத்து செல்லுவதற்காக ஒரு விளக்கு. அதற்கப்புறம் கொடியே, கருடக்கொடியுடைய எம்பெருமாளே ஒரு கொடியை கொடுக்க வேண்டும். இந்த கோஷ்டிக்கு முன்னாலே நாங்கள் அந்த கொடியை பிடித்து கொண்டு செல்லுவோம், அந்த கொடியை கொடுக்க வேண்டும். அதற்கு மேலே விதானமே, விதானம் என்று சொல்லப்படுவது மேல் கட்டி என்று சொல்லப்படுகிறது. இந்த குளிர்காலத்தில் பனிக்காலத்தில் தலைக்கு மேலே பனி வீழ்கிறது. ஆகையினால எங்கள் தலைக்கு மேலே பனி வீழாதபடி கட்டி கொண்டு செல்லுவதற்காக விதானமே என்று சொல்லி இதையெல்லாம் நீ கொடுத்தருள வேண்டும் என்று சொல்லி பிரார்த்திக்கிறார்கள். அப்போ கண்ணன் கேட்டான், இதெல்லாம் என்னிடத்துல எங்கம்மா இருக்குன்னா. அப்போ இவா சொல்லுகிறார்கள், ஆளி நிலையாயருள். நீ யார் தெரியுமா? வடபத்திரசாயி, ஆளின் இலை, ஆளின் இலை மேல் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய வடபத்திரசாயி நீதானே இந்த உலகத்துக்கெல்லாம் காரணமானவன், இந்த உலகத்திற்கெல்லாம் ஆதிமூலமானவன், இந்த உலகத்தை படைத்து காத்து மீண்டும் தன்னிடத்தில் நிலைநிறுத்தி கொள்ளக்கூடிய சர்வ வல்லமை பொருந்தியவனாகிய உன்னிடத்தில் இல்லாதது என்ன இருக்கிறது இந்த உலகத்தில்? ஆகையினால ஆளிநிலையாய் சர்வேஸ்வரா கிருஷ்ணா கோவிந்தா, நீ எங்களுக்கு இதையெல்லாம் அனுக்கிரகம் பண்ண வேண்டும், அருள வேண்டும் என்று சொல்லி பிரார்த்திக்கிறார்கள். ஆளிநிலையாய் அருள் என்று சொல்லி பிரார்த்திக்கின்றார் போலே இன்றைய இருபத்தி ஆறாவது பாசுரம் அமைந்திருக்கிறது என்பதை சொல்லி, கண்ணனெம்பெருமாள் சர்வேஸ்வரன், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன், எல்லாமே கொடுக்கக்கூடியவன், சக்தன், சர்வசக்தன், சக்தியுடையவன், சக்திமான், அவனாலே முடியாதது என்று எதுவும் கிடையாது. ஆகையினால பகவானிடத்தில் இதை எல்லாமே பிரார்த்திக்கிறார்கள். இந்த பாசுரத்தினால பகவான் இதையெல்லாம் கொடுப்பான் என்கின்ற திண்ணத்தோடே பகவானுடைய நம்பிக்கையை கொண்டு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில் கேட்கிறார். பகவானும் அருள்கிறான் என்பதை சொல்லி, நாளைய தினமும் இதே நேரத்தில் நாம் அனைவருமே இந்த Thiruppavai பிரபந்தத்தினுடைய பாசுரங்களுடைய விளக்க உரையை அனுபவிப்பதற்காக மறுபடியும் ஒன்று கூடுவோம் என்பதாக சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதையே நிதையேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.